வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் ஜெயபாரதி. இப்ப இருக்கிற நிறைய பேரண்ட்ஸ்களுக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு எந்த வயசுல நம்ம தேன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா, ஒரு வயசு வரைக்கும் நம்ம தேன் கொடுக்க கூடாது. அதுக்கப்புறம் நம்ம தேனை தாராளமா கொடுக்கலாம். இனிமே நம்ம வீடுகள்ல எல்லாம் பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு பிறந்த உடனேயோ இல்ல பேர் வைக்கும் போதோ நம்ம தேன் தொட்டு வைக்கிறத ஒரு பழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால செரிமானம் ஆகுது, குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, பேசாத குழந்தைங்க நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்த மாதிரி கொடுக்க கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தேன்ல வந்து கிளாஸ்ட்ரிடியம் போட்டுலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை பாக்டீரியா இருக்கு. அந்த பாக்டீரியால இருந்து வரக்கூடிய நச்சுக்கள்னால குழந்தைங்களுக்கு போட்டுலிசம் அப்படின்ற வியாதியும் வருது. இந்த பாக்டீரியாங்களால குழந்தைங்களுக்கு உடம்புல நிறைய விதமான பிரச்சனைகள் வருது. ஒரு சில இந்த மாதிரி நோய் தொற்று இருக்க குழந்தைங்க வந்து சரியா பால் குடிக்க மாட்டாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும், சில குழந்தைங்களுக்கு வந்து டயரியா வரும். இந்த மாதிரி இருக்க குழந்தைங்க அழுதுட்டே இருப்பாங்க, ஒரு ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சில சீரியஸான கண்டிஷன்ல என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தைங்களுடைய நரம்பு மண்டலத்தையும் தசையையும் பாதிச்சு குழந்தைங்களுக்கு பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களுடைய உயிருக்கே பாதிப்பா இருக்கும். இந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கிற காரணத்தினாலதான் நம்ம குழந்தைங்களுக்கு தேன் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம வீடுகள்ல சொல்லும் போது வீட்டுல இருக்க பெரியவங்களோ பாட்டிங்களோ என்ன சொல்லுவாங்க, நம்ம முன்னாடில இருந்தே குழந்தைங்களுக்கு இதை ரெகுலரா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், எத்தனையோ குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், எந்த பிரச்சனையுமே வந்தது இல்ல, நீங்க ஏன் திடீர்னு இப்ப இப்படி சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய பெரியவங்க வந்து கேக்குறாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப கிடைச்ச மாதிரியான தூய்மையான தேன் இப்ப கிடைக்கிறது இல்ல. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நமக்கு தேன் தேன் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா, தேனீக்கள் வந்து மலர்கள்ல இருந்து சேகரிச்சுக்கிட்டு வரக்கூடிய தேன் தான். பாக்டீரியங்கள் வந்து சில வகை பூக்கள்லையும் சில மண்ணுலையும் சில செடிகள்லையும் வந்து இருக்கு. நமக்கு கிடைக்கக்கூடிய தேன் வந்து எந்த வகையான பூக்கள்ல இருந்து எடுக்கப்பட்டது, நமக்கு இந்த பாக்டீரியம் தொற்று இல்லாத பூக்கள்ல இருந்து எடுத்துச்சா அப்படிங்கிறதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் நம்ம தேனை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்றோம். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயசு வரைக்கும் குழந்தைங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் மெச்சூர் ஆகி இருக்காது, அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப குறைவாதான் இருக்கும். அந்த நோய் தொற்றுனால குழந்தைங்க பாதிக்கப்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. தேன் அப்படிங்கிறது ஒரு சிறந்த உணவு, அதுல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கு, இதுக்கு மாற்று கருத்து எதுக்குமே கிடையாது. ஆனா தேனை நம்ம எப்ப கொடுக்குறோம் அப்படின்றதுலதான் இருக்கு. பேரண்ட்ஸ் அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பர்த்டே வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க தாராளமா குழந்தைங்களுக்கு தேன் கொடுக்கலாம். அது உங்க குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.